முப்பதாவது அதிகாரத்திலே மீண்டும் இந்த யாக்கோபுக்கு பிறந்ததான பிற பிள்ளைகளுடைய பெயர் பட்டியல் வருகிறது. முப்பதாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம் தொடங்கி ஏகதேசம் ஏகதேசம் இருபத்தி நான்காவது வசனம் வரை, ஒன்று தொடங்கி இருபத்தி நாலு வரை உள்ள வசன பகுதியிலே அவனுக்கு பிறந்த பிள்ளைகளுடைய பெயர் பட்டியலும் அவர்கள் யார் யாருக்கு பிறந்தார்கள். உதாரணமாக லேயாளுக்கு பிறந்த பிள்ளைகள், லேயாளுடைய வேலைக்காரியாகிய பில்காளுக்கு பிறந்த பிள்ளைகள், சாரி லேயாளுடைய வேலைக்காரி சில்பாள், சில்பாளுக்கு பிறந்த பிள்ளைகள், அதுபோல் ராகேலுக்கு பிறந்த பிள்ளைகள், ராகேலுடைய வேலைக்காரி பில்காள் மூலம் யாக்கோபுக்கு பிறந்த பிள்ளைகள் என்று அந்த பெயர் பட்டியல் வருகிறது. அதில் நாம் ஏற்கனவே நான்கு பிள்ளைகளுடைய பெயரை பார்த்து விட்டோம். இப்போது முப்பதாவது வச முப்பதாவது அதிகாரத்திலிருந்து அந்த வசனங்களை நாம் படிக்க வேண்டாம், அது நமக்கு எளிதாக புரிந்து கொண்டதுதான். அதில் முதலாவது பெயர் பட்டியலை படிப்போம். அப்புறம் தேவையான இடங்களில் ஒரு சில வசனங்களை பார்த்து தேவையான விளக்கத்தை படிப்போம். ஐந்தாவதாக பிறந்ததுக்கு பேர் தான். அதை நம்ம அதை படிக்கும்போது ராகேல் தன் யாக்கோபு தான் யாக்கோபு பிள்ளைகளை பெறாதை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள். அதாவது ராகேலுக்கு அறி அழகு இருந்தது, ஆனால் அறிவு இல்லை என்பது இந்த ஒரு உரையாடல் காட்டுகிறது. அப்பொழுது யாக்கோபு ராகேல் மேல் கோபம் கொண்டு, தேவனல்ல உன் கற்பத்தை அடைத்திருக்கிறார், நான் தேவனா என்றான். அப்பொழுது அவள், இதோ என் வேலைக்காரியாகிய பில்காள் இருக்கிறாளே, அவள் என் மடிக்கு பிள்ளைகளை பெறவும் அவளாகிலும் என் வீடு கட்டப்படவும் அவளிடத்தில் சேரும் என்று சொல்லி அவனுக்கு தன் வேலைக்காரியாகிய பில்காளை மனைவியாக கொடுத்தாள். அப்படியே யாக்கோபு அவளை சேர்ந்தான். பில்காள் கர்ப்பவதியாகி யாக்கோபுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ராகேல், தேவன் என் வழக்கை தீர்த்து என் சத்தத்தையும் கேட்டு எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு தான் என்று பெயரிட்டாள். இந்த இடத்துல நம்ம ஏற்கனவே ஆபிரகாமுடைய வாழ்விலும் இதே போன்ற நிகழ்வை பார்த்தோம். அவனுக்கு பிள்ளை இல்லாத போது சாராள் தன் வேலைக்காரியாகிய ஆகாரை கொடுத்ததை பார்க்கிறோம். இங்கேயும் அதே போல இருக்கிறது. இது என்னவென்றால் இது அந்த காலத்து வழக்கம். சரகேட் மதர் என்று நாம் இன்றைக்கு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அது அந்த கால வழக்கம், வாடகை தாய். தமிழிலே அதை வாடகை தாய் என்று சொல்கிறோம். சரி, இவனமாக அந்த கால வழக்கத்தின்படி அந்த ராகேல் பில்காள் மூலம் தனக்கு பிள்ளையை பெறுகிறாள். அந்த பிள்ளையின் பேர் தான். தான் என்றால் நீதிபதி என்று பொருள், ஜட்ஜ் என்று வருகிறது.
அடுத்ததாக அதே பில்காள் மூலம் ராகேலுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கிறது. அவனுடைய பேர் நப்தலி. நப்தலி என்கிற பெயர் ஆங்கிலத்திலே ரெஸ்லிங் என்று சொல்கிறாங்க. தமிழிலே மல்யுத்தம் அல்லது போராட்டம் என்றெல்லாம் மொழிபெயர்க்கிறார்கள். அடுத்தது லேயாள். இந்த இவங்களுக்கு குழந்தை பிறந்தோடனே இந்த லேயாளுக்கு போட்டி, ரெண்டு பேருக்குமே போட்டி தான் ஒரு விதத்தில். அடுத்த லேயாள் தன்னுடைய வேலைக்காரியாகிய சில்பாளை யாக்கோபிடம் அனுப்பி அவன் மூலம், அதாவது ரெண்டு பேருக்கு யாருக்கு அதிகம் பிள்ளை பிறகுற என்பதுதான் போட்டி. சில்பாள் மூலம் இப்போது மூன் அடுத்த பிள்ளை பிறக்கிறது காத். இது வரிசைப்படி பார்க்கும்போது ஏழாவது மகன். காத் என்றால் திரள், ஏராளம், படையணி, அதிர்ஷ்டம் என்றெல்லாம் தமிழில் அது சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் troop or good for good fortune என்றெல்லாம் ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அடுத்தது இதே லேயாள் சில்பாள் மூலம் யாக்கோபுக்கு அடுத்த மகன் பிறக்கின்றான். அவனுடைய பெயர் ஆசேர். ஆசேர் என்றால் தமிழிலே மகிழ்ச்சி அல்லது நற்பெயர் என்று மொழிபெயர்க்கிறார்கள். இது யாக்கோபுக்கு பிறந்த எட்டாவது மகன். அடுத்ததாக இப்போது மீண்டும் லேயாள் போட்டி போடுகிறாள். லேயாள் இந்த இடத்திலே வேலைக்காரி மூலம் இல்லாமல் லேயாளுக்கும் யாக்கோபுக்கும் குழந்தை பிறக்கிறது. அது ஒன்பதாவது மகன். அவனுடைய பேர் இசக்கார். அந்த இசக்கார் பிறந்த சூழலில் அவனுக்கு பேர் எதை கொடுக்கிறார் என்றால் நற்பலன் அல்லது கூலிக்கு கொண்டேன் என்றால் அல்லது வெகுமதி என்றெல்லாம் மொழிபெயர்க்கிறார்கள். ஆங்கிலத்தில் ரிவார்ட். இந்த இடத்துல இந்த பதினெட்டாவது வசனத்தில் இந்த இசக்காரி பிறப்பதற்கு முன்பாக ஒரு ஒரு அருமையான ஒரு சூழல் அல்லது ஒரு கதை, ஒரு சிறு கதை போல் அங்கே வருகிறது. அது என்னவென்றால் பதினைந்தாம் வசனத்தில் படி படிப்புமா? அதற்கு அவள், நீ என் புருஷனை எடுத்துக்கொண்டது அற்பகாரியமா? என் குமாரனுடைய தூதாயம் கனிகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ என்றாள். அதற்கு ராகேல், உன் குமாரனுடைய தூதாயம் கனிகளுக்கு ஈடாக இன்று இரவு அவர் உன்னோடே சயனிக்கட்டும் என்றாள். சாயங்காலத்தில் யாக்கோபு வெளியிருந்து வருகையில் லேயாள் புறப்பட்டு அவனுக்கு எதிர்கொண்டு போய், என் குமாரனுடைய தூதாயம் கனிகளால் உம்மை கொண்டேன், ஆகையால் நீர் என்னிடத்தில் வர வேண்டும் என்றாள். அன்று இரவு அவளோ இரவு அவளோடே சயனித்தான். இந்த தூதாயம் என்று கனிய ஆங்கிலத்தில் மன்ட்ரேக் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு பொட்டட்டோ வகையை சேர்ந்த செடின்னு சொல்கிறாங்க. இது எப்படின்னா, இது ஒரு சிறு செடி. இந்த செடியிலே தண்டுகள் மூலம் மணி, அதாவது பெல் போல உள்ள வடிவம் உள்ள ஊதா பூக்கள் அல்லது ப்ளூ பூக்கள் பூக்கும் என்று சொல்கிறாங்க. அது பூத்த பின்பு அதில் தக்காளி போன்ற ஒரு பழம் வரும். அது மிகச் சுவையானது, நறுமணமுடைய என்று சொல்கிறாங்க. அடுத்ததாக அதில் உள்ள கிழங்கு பல வேளைகளிலே மனிதனுடைய வடிவத்தில் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. சரி, இந்த பழத்திற்கு ஏதாவது சிறப்பு உண்டு என்று மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டதா என்று தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் ஒரு நம்பிக்கை என்ன இருந்தது என்றால், இந்த பழத்தை சாப்பிட்டால் பாலின உணர்வுகள் கூடும் என்றும், மேலும் இந்த பழத்தை சாப்பிடுவது கர்ப்பிணிகளுக்கு, கற்பம் தரிக்காதவர்களுக்கு கற்பம் தரிக்க செய்யக்கூடிய வல்லமை உள்ளது என்றும் கருதினார்கள். ஆகவே தான் இந்த தூதாயங்கனியை எப்படியாவது வாங்கி சாப்பிட்டு தனக்கு கற்பம் தரிக்க வேண்டும் என்று ராகேல் கருதியிருக்கலாம். சரி, எப்படி இருந்தாலும் அது அன்றைய நடைமுறை மட்டும்தான். ஆகவே தான் இந்த லேயாள் யாக்கோபு மூலம் மீண்டும் இசக்கார் பிறக்கின்றான். இது அவனுக்கு ஒன்பதாவது பிள்ளையாக வருகின்றான். அடுத்ததாக அதே லேயாள் யாக்கோபு மூலம் செபுலோன் பிறக்கின்றான். இது பத்தாவது மகனாக வருகின்றான். இந்த செபுலோன் பெயர் ஆங்கிலத்திலே அக்னாலஜி என்று சொல்கிறாங்க. தமிழில் ஒரு புஸ்தகத்தில் ஈவ் என்று மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். அடுத்ததாக மிக ஆச்சரியமான ஒரு நிகழ்வு நடக்கிறது. ஆண்டவர் ராகேல் மேல் கண்ணோக்கமாகி ராகேலுக்கு இருபத்தி நாலாம் வசனத்திலே ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு யோசேப் என்று பெயரிடுகிறார்கள். யோசேப் என்றால் நிந்தையை நீங்கி தேவன் சேர்த்து கொண்டார் என்கிற பொருள் என்று சொல்கிறாங்க. அல்ல எளிய பொருளிலே சேர்த்துக்கொள் அல்லது காட் ஆட் ஆடட் என்கிற பொருளை சொல்கிறாங்க. யோசேப்புடைய சரித்திரத்தை நாம் பின்பு விரிவாக படிக்க இருக்கின்றோம். இவ்வண்ணமாக யாக்கோபுக்கு அவனுடைய இரண்டு மனைவிகள், அவனுடைய வேலைக்காரர் அனைவருமாக யாக்கோபின் சந்ததியாக மொத்தமாக பதினெண்டு பேருடைய பிறப்பை நாம் இதுவரை பார்த்துவிட்டோம். பன்னிரெண்டாவதாக பிறந்த பென்யமீனுடைய சரித்திரம் இனி பின்னொரு அதிகாரத்தில் வருகிறது. இவ்வண்ணமாக யாக்கோபுக்கு பதினோரு குழந்தைகள் பிறந்ததை இந்த முப்பதாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அடுத்ததாக மீண்டுமாக இருபத்தைந்திலிருந்து நாம் படிக்கும்போது அடுத்து லாபானுக்கும் யாக்கோபுக்கும் ஒரு உரையாடல் வருகிறது. என்னவென்றால், இப்போது எத்தனை ஆண்டுகள் ஆகிவிட்டது என்றால் பதினான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொல்கிறாங்க. இப்போ பதினான்கு ஆண்டுகள் ஆன பின்பு இப்போ இருபத்தைந்தாம் வசனத்தில் படிக்கிறோம். ராகேல் யோசேப்பை பெற்றபின் யாக்கோபு லாபானை நோக்கி, நான் என் ஸ்தானத்திற்கும் என் தேசத்துக்கும் போக என்னை அனுப்பிவிடும். இப்படி ஒரே ஆடலே ஆரம்பிக்கிறான். எப்படின்னா, உமக்கு சொன்ன வண்ணமாக பதினாலு ஆண்டுகள் நான் உம்மிடம் வேலை செய்துட்டேன், ரெண்டு பெண்களுக்குமாக நான் பதினாலு ஆண்டுகள் வேலை செய்து விட்டேன், இனிமேல் நான் என்னுடைய குடும்பத்துக்கு செல்ல வேண்டும், என்னை வழி விட்டு அனுப்பும் என்று முறைப்படி கேட்கின்றான். அப்போது அவன் என்ன சொல்லான் பாருங்க. லாபான் இருபத்தேழாம் வசனம், அப்பொழுது லாபான், உன் கண்களில் எனக்கு தயை கிடைத்ததானால் நீ இரு, உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்த என்று குறிப்பினால் அறிந்தேன். இந்த குறிப்பினால் அறிந்தேன் என்பதை ஆங்கில கமெண்ட்ரிஸில் டிவினேஷன் என்று சொல்கிறாங்க. அதாவது மாந்தரீக முறையை பயன்படுத்தி அறிந்ததற்கு ஒப்பானதாக சிலர் சொல்கிறாங்க. ஆனால் வேறு சில அறிஞர்கள் சொல்கிறது இல்லை, அந்த ஏற்கனவே அவனுக்கு அந்த ஆசீர்வாதத்தின் ப்ரொப்போர்ஷனை பார்க்கும்போது, யாக்கோபு வந்து உழைத்த பின்பு அவனுடைய ஆசீர்வாதத்தை ப்ரொப்போர்ஷனை பார்க்கும்போது அதன்படி ஒரு சாதாரணமான கணக்கீடு வழியாக அறிந்தார் என்று சில அறிஞர்கள் சொன்னாங்க. ஆனால் பல அறிஞர்கள் அதை ஒரு மாந்திரீக முறையை பயன்படுத்தி தான் அறிந்தான் என்று சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு அது பிரச்சனை இல்லை. அவன் ஏனென்றால் லாபான் உண்மை சொல்வான் என்று சொல்ல முடியாது. ஏன்னா லாபான் பொய் சொல்வதற்கும் ஏமாற்றுவதற்கும் எந்தவித தயக்கமும் இல்லாதவன். ஆகவே அவன் சொன்னதை அப்படியே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. எப்படியும் ஆனால் ஒரே ஒரு உண்மை என்னவென்றால் யாக்கோபோடு தேவன் இருந்தார் என்பது உண்மை. யாக்கோபு நிமித்தம் லாபான் ஆசீர்வதிக்கப்பட்டதும் உண்மை. அது மட்டும்தான் உண்மை. சரி, அது ஏனென்றால் தொடர்ந்து அவன் சொல்ல பாருங்க முப்பது வசனத்தில், நான் யாக்கோபு சொல்றான், நான் வரும் முன்னே உமக்கு இருந்த கொஞ்சம், நான் வந்தபின் கர்த்தர் உம்மை ஆசீர்வதித்தனால் அது மிகவும் பெருகி இருக்கிறது. இனி நான் என் குடும்பத்துக்கு என் சம்பாத்தியம் பண்ணுவது எப்பொழுது என்றான். நியாயமான கேள்வி. அப்போது இப்படி பேசி அவங்க ரெண்டு பேரும் உடன்பாட்டுக்கு வராங்க. என்ன உடன்பாடு என்றால், எப்படி இனிமேல் உள்ள சம்பளத்தை பங்கிடுவது. அப்போது ஆட்டு மந்தையை ரெண்டாக பிரிக்கிறார்கள். பிரிக்கும்போது வெள்ளாடுல உள்ள புள்ளி வரி உள்ள அனைத்தையும் யாக்கோபு எடுத்துக்கொள்கிறான். அதுபோல் செம்மறி ஆட்டில் புள்ளி வரி கருப்பு உள்ளதையும் யாக்கோபு எடுத்துக்கொள்கிறான். மற்றதை தன் மாமனாகிய லாபானுக்கும் அவனுடைய சகோதரர்களும் கொடுக்குறாங்க. கொடுத்து விட்டு ரெண்டு பேருமாக ஒரு ஒப்பந்தம் சொல்கிறாங்க. மூன்று நாள் பிரயாணம் தூரத்தில் தான் நீங்கள் ஆடுகளை மேய்க்கணும். எதுக்கென்றால் இந்த ஆடுகள் மாறி மாறி கலந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த ஏற்பாடை செய்கிறார்கள். அது அந்த காலத்துக்கு ஏற்பதான ஒரு உடன்பாடு தான். இவனமாக மீண்டும் இந்த யாக்கோபு அங்கே பணி செய்ய ஆரம்பிக்கின்றான்.
அந்த பணி செய்யும்போது அவன் ஒரு சில தந்திரமான காரியங்களை செய்ததாக பார்க்கிறோம். முப்பத்தி ஏழாம் வசனத்தில், பின்பு யாக்கோபு பச்சையாக இருக்கிற புன்னை, வாதுமை, அர் அர்மோன் என்னும் மரங்களின் கொப்புகளை வெட்டி இடையிடையே வெண்மை தோன்றும்படி பட்டைகளை உரித்து தான் உரித்த கொப்புகளை ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும் கால்வாயில் தொட்டிகளிலும் ஆடுகளுக்கு எதிராக போட்டு வைப்பான். ஆடுகள் தண்ணீர் குடிக்க வரும்போது பொலிவதுண்டு. ஆடுகள் அந்த கொப்புகளுக்கு முன்பாக பொலிந்தபடியால் அவைகள் கலப்பு நிறமுள்ளதும் புள்ளி உள்ளதும் வரியுள்ளதுமாக குட்டிகளை போட்டது. இதில் ஒரு கவனிக்க வேண்டியது, இந்த ஒரு தந்திரமான முயற்சியை யாக்கோபு செய்தான். ஆனால் அது சயின்டிஃபிக் முறையா என்று தெரியாது, நிரூபிக்கப்பட்டதா என்றால் இல்லை என்று தான் கருதுகின்றேன். ஆனால் அந்த காலத்திலே ஒரு நம்பிக்கை இருந்தது. எப்படி இப்படி செய்தால் ஆடுகள் புள்ளி உடையவர்களாக பிறக்கலாம் என்று கருதினபடினாலே அவனும் அதை செய்திருக்கலாம். ஆனால் ஒன்று, அதனால் ஆடுகள் பெருகவில்லை. அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் என்றால், அதன் பின்பு முப்பத்தொன்னாம் அதிகாரத்தில் ஏழு முதல் ஒன்பது வசனத்தை படிக்கும்போது இதற்கான பதில் வருகிறது. முப்பத்தொன்று ஏழு முதல் ஒன்பது. உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை பத்து முறை மாற்றினான். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. புள்ளி உள்ளவைகள் உன் சம்பளமாயிருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் புள்ளி உள்ள குட்டிகளை போட்டது. கலப்பு நிறமானவைகள் உன் சம்பளமாயிருக்கும் என்று அவன் சொன்னபோது ஆடுகளெல்லாம் கலப்பு நிற குட்டிகளை போட்டது. இவ்விதமாய் தேவன் உங்கள் தகப்பனுடைய ஆடுகளை எடுத்து எனக்கு தந்தார். அப்போ என்னது, இவன் இந்த மரங்களை வெட்டி போட்டதுனால குழந்தை அப்படி அப்படி குட்டிகள் போடவில்லை, தேவன் அப்படி செய்தபடினால்தான் பிறந்தது. அதை நம்ம கவனிக்க வேண்டும். யாக்கோபே அதை பிற்காலத்திலே சாட்சியாக சொல்கிறான். அதனாலே இந்த மரங்களை வெட்டி போட்டதுனால்தான் அப்படி பிறந்தது என்பது ஒரு வெறும் ஐதீகம் தானே தவிர அது நிரூபிக்கப்பட்ட ஒன்று அல்ல. இவனமாக இந்த லாபானுக்கும் யாக்கோபுக்கும் உள்ளதான இந்த உறவு இந்த இடத்துல இருக்கிறது. இந்த இடத்துல இன்னொரு குறிப்பு, கூடுதல் தகவலை நம்ம சொல்ல வேண்டும். அது என்னவென்றால், யாக்கோபுடைய பிள்ளைகளுடைய பிறப்பு பட்டியலுடைய முக்கியத்துவம். அது மூன்று முக்கியத்துவம் இருக்கிறது. தேவையானால் அதை எழுதி கொள்ளுங்கள், நான் சொல்கிறேன். ஒன்று, தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோர்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதை காட்டுவதற்கு இந்த பட்டியல் வருகிறது. தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு ஆகியோருக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதை காட்டுவதற்காக இந்த பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாவது, இஸ்ரவேல் தேசத்தின் கோத்திர பிதாக்களின் பிறப்பை தெளிவுபடுத்த, அந்த ஏன்னா யாக்கோபுக்கு வந்து அந்த பன்னிரெண்டு பிள்ளைகள் தான் தேசத்தினுடைய பன்னிரெண்டு கோத்திரங்களாக மாறுகிறாங்க. ஆகவே அந்த கோத்திர பிதாக்களினுடைய சரித்திரத்தை தெளிவுபடுத்த பிராக்கெட்டில் இப்படி போட்டுவிடுங்க, இஸ்ரவேல் தேசம் இளமை பருவம் அடைதலை காட்டுகிறது. இஸ்ரவேல் தேசம் இளமை பருவம் அடைதலை காட்டுகிறது. ஆபிரகாமுக்குள், அதை அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஆபிரகாமுக்குள்ளாக தேசம் பிறந்தது, இப்போது அது இளம் பருவத்தை அடைகிறதாக காட்டப்படுகிறது. எகிப்திலிருந்து வரும்போது அது முதிர்ச்சி அடைந்த தேசமாக வருகிறது. அப்படி மூன்றாவது மூன்றாவது நோக்கம், பிற்காலத்தில் கோத்திரங்களுக்கு இடையேயான போராட்டங்களுக்கு மூல காரணமான பிறப்பு வரிசையை காண்பிக்க. பிற்காலத்தில் கோத்திரங்களுக்கு இடையேயான போராட்டங்களுக்கு மூல காரணமான பிறப்பு வரிசையை காண்பிக்க. நம்ம பிற்காலத்தில் இஸ்ரவேல் சரித்திரத்தை படிக்கும்போது இந்த கோத்திரங்களுக்குள்ளாக நீயா நானாங்கிற போட்டி பொறாமைகள் பல வேளைகளில் எழும்பின. அதுக்கு அது ஏன்னா இந்த பன்னிரெண்டு பேரும் லேயாள், ராகேல் மற்றவருடைய வேலைக்காரிகளுக்கு பிறந்தவங்க. ஆகவே அது சில வேளை அவர்களுக்குள்ளாக போட்டி மனப்பான்மையை கொண்டு வர காரணமாக இருந்தது. அதை காட்டுவதற்காகவும் இவ்வளவு விரிவாக அந்த பிள்ளைகளுடைய பட் பிறப்பு பட்டியல் கொடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள்.